வணக்கம். நீங்க ஒரு பெரிய இலக்கை நோக்கி போயிட்டு இருக்கீங்க. எல்லாம் சரியா போகுது. ஆனா கடைசி நிமிஷத்துல நீங்களே எல்லாத்தையும் கெடுத்துக்கிறீங்க. ஏன் இப்படி நடக்குதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு நாம பிரியானா வேஸ்ட் எழுதிய the mountain is you புத்தகத்தோட ஆழத்துக்கு போக போறோம். இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம வாழ்க்கையில வர்ற பெரிய தடைகள் வெளியிருந்து வரல, அந்த தடையே நாம தான்.
ஆமா, ஆனா இது ஒரு கெட்ட செய்தி இல்ல, இது ஒரு நல்ல செய்தி. ஏன்னா பிரச்சனை நீங்களா இருந்தா தீர்வும் உங்ககிட்ட தான் இருக்கு. இந்த புத்தகத்தோட மையக்கருத்தை இதுதான். உங்களுக்கு முன்னால இருக்கிற சவால் ஒரு மலைனா அந்த மலையே நீங்க தான். இது வந்து நம்ம ஆழ் மனசுக்குள்ள நம்ம செய்ய போற ஒரு பயணம்.
சுவாரஸ்யமா இருக்கு. சுய நாசம், அதாவது செல்ஃப் சாபோட்டாஜ், ஒரு பாதுகாப்பு வழிமுறைங்கிறதே கேட்க வித்தியாசமா இருக்கு. நாம ஏன் நம்மளையே காயப்படுத்திக்கிட்டு பாதுகாக்க போறோம்? இது ஒரு பெரிய முரண்பாடா இல்லையா? அந்த உளவியலாளர் கார்ல் யுங் கதையிலிருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். அது இத நல்லா விளக்கும்.
நிச்சயமா. கார்ல் யுங் சின்ன பையனா இருக்கும்போது பள்ளிக்கூடத்துல ஒருத்தன் அவரை தள்ளி விடுறான். அவர் தலையில அடிபட்டு மயங்கி விழுந்துடுறார். அப்போ அவர் மனசுல ஒரு எண்ணம் வருது, ஆஹா, இனிமே ஸ்கூலுக்கு போக வேண்டாம். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவருக்கு அடிக்கடி மயக்கம் வர ஆரம்பிக்குது.
ஓ, அப்போ உண்மையில அவருக்கு உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லையா?
எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா பள்ளிக்கு போற அந்த மன அழுத்தத்தை தவிர்க்க அவரோட ஆழ்மனம் இந்த மயக்கத்தை ஒரு கருவியா பயன்படுத்துது. இதுதான் சுயநாசத்தோட அடிப்படை. நாம ஒரு பெரிய பயங்கரமான வலியை தவிர்க்க நமக்கு நாமே ஒரு சின்ன பழகி போன வழியை உருவாக்கிக்கிறோம்.
அப்ப இது சோம்பேறித்தனமோ இல்ல திறமை இல்லாததோ கிடையாது.
கிடையவே கிடையாது. இது ஒரு விதமான தப்பித்தல்.
ம்.
மிகச்சரியா. புத்தகம் இன்னும் சில ஆழமான உதாரணங்களை கொடுக்குது. சிலர் ஒரு நல்ல உறவுல இருக்கும்போது திடீர்னு சண்டை போட்டு அதை உடைச்சிருவாங்க. ஏன்? ஏன்னா அந்த உறவு ரொம்ப நெருக்கமா போகும்போது நிராகரிக்கப்படுவோமோங்கிற பயம் உங்களுக்குள்ள ஆழமா இருக்கும். அந்த பெரிய வலியை அனுபவிக்கிறதுக்கு முன்னாடியே இவங்களே உறவை முடிச்சு கட்டுப்பாட்டை கையில எடுத்துக்கிற மாதிரி உணருவாங்க.
சரி சரி, புரியுது. அதே மாதிரி வேலை விஷயத்திலயும் நடக்கும் இல்லையா?
ஆமா, சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும்போது வேணுமென்றே வேலையில தப்பு பண்ணுவாங்க. ஏன்னா அந்த பெரிய பொறுப்பை ஏத்துக்க அவங்க பயப்படலாம். சுருக்கமா சொன்னா, சுயநாசங்கிறது எதிர்காலத்துல வரலான்னு நாம பயப்படுற ஒரு பெரிய வலிக்கு நிகழ்காலத்துல நாம கொடுக்கிற ஒரு தற்காலிக தீர்வு.
நாம ஏன் இப்படி நடந்துக்கிறோம்னு இப்ப புரியுது. ஆனா இந்த பழக்கம் எங்க இருந்து தான் வருது? நம்ம ஆழ் மனசுல இவ்ளோ ஆழமா வேரூன்றி இருக்கிற இந்த பயங்களுக்கு என்ன காரணம்? புத்தகம் இத பத்தி என்ன சொல்லுது?
பிரியானா பிரிஸ்ட் இதுக்கு பல மூல காரணங்களை முன்வைக்கிறாங்க. அதுல முதல் காரணம் நம்மளோட பகுத்தறிவற்ற பயங்கள், அதாவது இர்ராஷனல் ஃபியர்ஸ். இது மேலோட்டமா பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஆனா அதுக்கு பின்னாடி வேற ஒரு அர்த்தம் ஒளிஞ்சிருக்கும்.
பொறுங்க, இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. கார்ல பயணியாக செல்ல ஒருத்தருக்கு பயம் இருக்குன்னா அதுக்கு பின்னாடி வாழ்க்கைய பற்றிய பெரிய பயம் இருக்குன்னு புத்தகம் சொல்றதா நீங்க குறிப்பிட்டீங்க. கார்ல பயணம் செய்யறதுக்கும் வாழ்க்கையில முன்னேறி போறதுக்கும் என்ன சம்பந்தம்? இது ஒரு பெரிய இணைப்பு மாதிரி தெரியுது.
நிச்சயமா. புத்தகம் இத ஒரு உருவகமா பார்க்க சொல்லுது. கார்ல நீங்க டிரைவர் இல்ல, ஒரு பயணி. அப்போ கட்டுப்பாடு உங்க கையில இல்ல.
வாழ்க்கை அப்படிதான் இல்லையா? சில சமயம் நாம விரும்பாத திசையில வாழ்க்கை நம்மள இழுத்துட்டு போகும். அந்த கட்டுப்பாட்டை இழக்கும் பயம்தான் கார் பயமா வெளிப்படுது.
ஓ, அப்போ அது வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு போகிற பயம்.
ஆமா, வேலைய விட்டுட்டு புதுசா தொழில் தொடங்க பயம், கல்யாணம் பண்ணிக்க பயம், இப்படி வாழ்க்கையில அடுத்த அடி எடுத்து வைக்கிற பயம்தான் இந்த மாதிரி சின்ன சின்ன பயங்களா உருவெடுக்குது.
அப்போ நம்மளோட சின்ன சின்ன பயங்கள் எல்லாம் நம்ம வாழ்க்கையோட பெரிய பயங்களோட நிழல்கள் தான் சொல்லலாம். வேற என்ன காரணங்கள் இருக்கு?
இன்னொரு முக்கியமான காரணம் நாம வளர்ந்த சூழல்ல இருந்து கத்துக்கிட்ட எதிர்மறையான தொடர்புகள், அதாவது நெகட்டிவ் அசோசியேஷன்ஸ். உதாரணத்துக்கு, ஒரு வீட்ல பணக்காரங்கெல்லாம் கெட்டவங்க அல்லது பணம் இருந்தா நிம்மதி போயிடுன்னு சொல்லியே வளர்த்தா, அந்த குழந்தை வளர்ந்து பெரிய ஆளாகும்போது பணம் சம்பாதிக்கிற எல்லா வாய்ப்புகளையும் தன்னை அறியாமலேயே தட்டிவிடும்.
ஹம்.
ஏன்னா அவங்க ஆழ் மனசுல பணம் is equal to கெட்டது அன்னு பதிஞ்சிருச்சு. இது பணத்துக்கு மட்டும் இல்ல, அன்பு, வெற்றி, சந்தோஷம் எல்லாத்துக்குமே பொருந்தும்.
இது கூட பரவாயில்ல. ஆனா நாம சந்தோஷமா இருக்கும்போதே நாமளே அதை கெடுத்துக்குவோம்னு புத்தகம் சொல்ற அப்பர் லிமிட்ங்கிற விஷயம்தான் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அத கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா. இத ஆசிரியர் அப்பர் லிமிட், அதாவது மகிழ்ச்சியின் உச்ச வரம்புன்னு சொல்றார். இத ஒரு தெர்மோஸ்டாட் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கும் சந்தோஷத்தை ஒரு குறிப்பிட்ட அளவுல தான் நம்ம மனசு செட் பண்ணி வச்சிருக்கோம். ஒரு எழுபத்தஞ்சு டிகிரின்னு வச்சுக்கலாம். எப்பவாவது ஒரு பெரிய வெற்றி, ஒரு நல்ல உறவு கிடைச்சு நம்ம சந்தோஷம் தொண்ணூறு டிகிரிக்கு போகும்போது நம்ம ஆழ் மனசு பயந்து போயிடும்.
ஐயோ, இது நமக்கு பழக்கம் இல்லையே அப்படின்னு நினைக்குமா?
அதேதான். ஏதோ ஆபத்து வரப்போகுதுன்னு சொல்லி ஏதாவது ஒரு சின்ன தப்பு செஞ்சு ஒரு சண்டையை போட்டு இல்ல தேவையில்லாத செலவு பண்ணி பழைய சோகமான ஆனா பழகிப்போன எழுபத்தஞ்சு டிகிரி நிலைக்கு நம்மளையே இழுத்துட்டு வந்துடும். ஏன்னா துக்கம் கூட ஒரு விதத்துல நமக்கு வசதியானது, அது நமக்கு பழகிப்போன ஒண்ணு.
நம்ம பயங்களும் நாம வளர்ந்த விதமும் தான் நம்மள இப்படி சுயநாசம் செய்ய வைக்குதுன்னு கேக்கும்போது கொஞ்சம் நம்பிக்கை இல்லாம இருக்கு. இது ஒரு முடிவே இல்லாத சுழற்சி மாதிரி தெரியுதே. இதுல இருந்து வெளியே வர ஏதாவது வழி இருக்கா? புத்தகம் என்ன சொல்லுது?
வழி இருக்கு, ஆனா அது சுலபமான வழி இல்ல. புத்தகம் அடிமட்டத்திற்கு செல்வதை, அதாவது ஹிட்டிங் ராக் பாட்டமா ஒரு சக்தி வாய்ந்த தொடக்கமா குறிப்பிடுது. எல்லாத்தையும் இழந்து இனி இழப்பதற்கு ஒன்றுமே இல்லைங்கிற நிலைக்கு வர்றதுதான் அது. அந்த நொடியில தான் ஒருத்தர் போதும், இனி ஒரு நிமிஷம் கூட நான் இப்படி வாழ மாட்டேன்னு உறுதியா முடிவெடுப்பார்.
அப்போ அந்த வழிதான் மாற்றத்துக்கான எரிபொருளா மாறுதுன்னு சொல்றீங்க.
ஆமாம். அந்த நொடியில யார் மேல தப்பு, எனக்கு ஏன் இப்படி நடந்ததுங்கிற கேள்விகள் எல்லாம் காணாம போயிடும். இனி நான் என்ன செய்ய போறேன் அங்கிற ஒரு கேள்வி மட்டும்தான் மிச்சம் இருக்கும். அந்த புள்ளி தான் மாற்றத்திற்கான உண்மையான நுழைவாயில். அங்குதான் நாம மத்தவங்கள குறை சொல்றதை நிறுத்தி நம்ம வாழ்க்கைக்கு நூறு சதவீதம் பொறுப்பேற்க தொடங்குறோம்.
ஹம்.
ஆனா இதுக்கு ஒரு விலை கொடுக்கணும்னு சொன்னீங்களே.
ஆமா, பிரியானா வீஸ்ட் ஒரு எச்சரிக்கை கொடுக்கறாங்க. இந்த மாற்றத்திற்கு ஒரு பெரிய விலை உண்டு.
என்ன விலை அது?
உங்க பழைய வாழ்க்கை, உங்க வசதியான வட்டம், அதாவது உங்க கம்ஃபர்ட் ஜோன், அதை நீங்க முழுசா இழக்க நேரணும். நீங்க மாற ஆரம்பிக்கும் போது உங்க பழைய நண்பர்கள் சிலர் உங்களை விட்டு விலகலாம். ஏன்னா நீங்க அவங்களுக்கு பழகி போன பழைய நபரா இனி இருக்க மாட்டீங்க. சில உறவுகளை நீங்க இழக்க நேரிடும். ஆனா புத்தகம் அழகா சொல்லுது, நீங்கள் இழப்பதெல்லாம் இனி நீங்கள் இல்லாத ஒரு பழைய நபருக்காக உருவாக்கப்பட்டவை மட்டுமே.
ஓ, அப்ப நாம மாறும்போது நமக்கான புதிய உலகம் உருவாகும்.
நிச்சயமா. நீங்க உங்களோட உண்மையான வடிவத்துக்கு மாறும்போது உங்களுக்கான புதிய உலகம், புதிய மனிதர்கள் தானா உருவாவாங்க. அதுதான் அந்த மாற்றத்தோட பரிசு.
சரி, மாற்றத்தை ஏத்துக்கிட்டு பொறுப்ப கையில எடுத்தாச்சு. அடுத்தபடி என்ன? குணமடைதல் எப்படி நடக்கும்? இதுல உணர்ச்சிகளோட பங்கு என்ன?
இதுதான் பயணத்தோட மிக முக்கியமான பகுதி. உணர்ச்சி நுண்ணறிவை, அதாவது இமோஷனல் இன்டெலிஜென்ஸை வளர்ப்பது. நாம பொதுவா கோவம், பொறாம, வருத்தம் மாதிரியான உணர்ச்சிகளை கெட்டதுன்னு நினைச்சா அதை அடக்க பார்ப்போம். ஆனா ஆசிரியர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த உணர்ச்சிகள் எல்லாம் எதிரிகள் இல்ல, அவங்க வழிகாட்டிகள். நம்மளை எரிச்சல் ஊட்டுற விஷயங்கள், அதாவது நம்ம ட்ரிகர்ஸ், நம்ம பலவீனங்களை காட்டல, நம்ம எங்க குணமடையணும்னு காட்டுகிற வரைபடங்கள்.
இது கேட்கவே புதுசா இருக்கு. புத்தகம் கோபம் நம்ம எல்லைகளை காட்டுது, பொறாமை நம்ம ஆசைகளை காட்டுதுன்னு சொல்லுது. ஆனா நடைமுறையில இதெல்லாம் எதிர்மறை உணர்ச்சிகள் இல்லையா? இதையெல்லாம் ஒரு வழிகாட்டியா பாக்குறது எப்படி சாத்தியம்?
அது ஒரு அருமையான கேள்வி. பொதுவா நாம அப்படிதான் பார்க்கறோம். ஆனா பிரியானா வீஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, இந்த உணர்ச்சிகள் வெறும் அறிகுறிகள் தான். உடம்புல வலி வந்தா அது ஒரு நோய் இருக்குன்னு காட்டுற மாதிரி, இந்த உணர்ச்சிகள் நம்ம மனசுல ஏதோ சரி செய்ய வேண்டிய விஷயம் இருக்குன்னு காட்டுது. கோபத்தை வெளிப்படுத்துறது தப்பு. ஆனா ஏன் எனக்கு கோபம் வருதுன்னு கேட்டா, யாரோ என் எல்லையை தாண்டுறாங்க அல்லது ஒரு விஷயம் எனக்கு அநீதியா தெரியுதுன்னு புரியும்.
ஓஹோ, அந்த புரிதல் தான் முக்கியம்.
அதேதான். பொறாம வரும்போது அவங்கள மாதிரி எனக்கு இல்லையேன்னு வருத்தப்படாம, ஓ அப்ப இதுதான் நான் உண்மையில விரும்புற விஷயம்னு புரிஞ்சுக்கிட்டு அதை அடைய என்ன வழின்னு யோசிக்கலாம். வருத்தம் நீங்க எதை இழந்தீங்கன்னு மட்டும் காட்டல, எதிர்காலத்துல நீங்க எதை உருவாக்கணும்னு காட்டுது.
அப்போ நம்ம உணர்ச்சிகளோட சண்டை போடாம அதுங்க சொல்றத கேட்கணும். இதுல உள்ளுணர்வுக்கும் பயத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது? ரெண்டுமே மனசுல இருந்து வர மாதிரி தானே இருக்கும்.
இது ரொம்ப முக்கியமான ஒரு வேறுபாடு. புத்தகம் இதை தெளிவா விளக்குது. உள்ளுணர்வு, அதாவது இன்ஸ்டிங்க்ட், எப்பவுமே அமைதியா இருக்கும். அது ஒரு மெல்லிய ஆழமான குரல் மாதிரி. அது நிகழ்காலத்துல கவனம் செலுத்தி இதை செய் அல்லது இதை செய்யாதேன்னு தெளிவா சொல்லும். அதுல குழப்பம் இருக்காது. ஆனா பயம் அப்படி இல்ல. அது ரொம்ப சத்தமான குழப்பமான உணர்வு.
அது எப்பவும் எதிர்காலத்தை பத்தி கவலைப்படும்.
ஆமா, அப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோன்னு ஆயிரம் கற்பனை கதைகளை சொல்லும். ஒரு முடிவெடுக்கும் போது உங்க மனசு அமைதியா ஒரு பதிலை சொன்னா அது உள்ளுணர்வு. அதே சமயம் உங்க மனசு பரபரப்பா குழப்பமா இருந்தா அது பயம். குணமடைதல்ங்கிறது இந்த பயத்தோட சத்தத்தை குறைச்சு உள்ளுணர்வின் குரலை கேட்க கத்துக்கிறது தான்.
ம்.
குணமடைதல்னா பழையபடி ஆகிறதில்லைன்னு சொன்னீங்களே.
ஆமா, முக்கியமா குணமடைதல்னா நீங்க பழையபடி ஆகுறதில்ல, காயப்படுறதுக்கு முன்னாடி இருந்த நிலைக்கு திரும்புவதல்ல. அந்த காயங்களிலிருந்து கற்றுக்கொண்டு முற்றிலும் புதிய ஞானமான வலிமையான ஒருவராக மாறுவது.
அருமை. கடந்த கால காயங்களை ஒரு பாடமா மாத்தி உணர்ச்சிகளை வழிகாட்டியா ஏத்துக்கிட்ட பிறகு அடுத்த கட்டம் எதிர்காலத்தை உருவாக்குறது. அதுக்கு இந்த புத்தகம் ஏதாவது நடைமுறை வழிகளை காட்டுதா?
காட்டுது. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நுட்பத்தை ஆசிரியர் சொல்றாங்க. அதுதான் உங்களுடைய உச்சபட்ச ஆற்றல் கொண்ட எதிர்கால உருவத்துடன், அதாவது ஹையஸ்ட் பொட்டென்ஷியல் ஃபியூச்சர் செல்ஃபுடன் உரையாடுவது. அதாவது ஒரு கடினமான சூழ்நிலையில நீங்க இருக்கும்போது ஒரு நிமிஷம் கண்ணை மூடி பத்து வருஷம் கழிச்சு நீங்க அடைய விரும்புகிற எல்லா வெற்றியையும் ஞானத்தையும் அடைந்த உங்களையே கற்பனை பண்ணிக்கணும். என்னட்டு அந்த சக்தி வாய்ந்த உங்ககிட்ட கேட்கணும், இந்த சூழ்நிலையில நீ என்ன செய்வ?
வாவ், இது ஒரு மனரீதியான கால பயணம் மாதிரி. அந்த சக்தி வாய்ந்த நான் சொல்ற பதில் நம்மளோட பயம் சொல்ற பதிலை விட வித்தியாசமா இருக்கும் இல்லையா?
நிச்சயமா. ஏன்னா உங்களுடைய அந்த எதிர்கால வடிவம் இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி வந்திருக்கும். அவங்களுக்கு ஒரு பெரிய பார்வை இருக்கும். அந்த பதில் பயத்தை அடிப்படையா வச்சு வராது, ஞானத்தை அடிப்படையா வச்சு வரும். இன்றைக்கு என்னுடைய மிக சக்தி வாய்ந்த வடிவம் என்ன செய்யும்னு தினமும் உங்களையே கேட்டுக்கிட்டா உங்க முடிவுகள் தானாகவே சிறப்பாக மாறும்.
நம்மும் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த மனநிலையில இருக்கிறது எப்படி?
கரெக்ட். இதுக்கு தான் ஆசிரியர் அடுத்த முக்கியமான விஷயத்தை சொல்றாங்க. வெறும் உத்வேகத்தை, இன்ஸ்பிரேஷனை நம்பாம கொள்கைகளை, பிரின்சிபல்ஸ் உருவாக்குவது. உத்வேகம் ஒரு தீப்பொறி மாதிரி, அது பத்திக்கும் அணைஞ்சிடும். ஆனா கொள்கைகள் அப்படி இல்ல, அது ஒரு திசைகாட்டி மாதிரி, எப்பவுமே சரியான வழியா காட்டும். உதாரணத்துக்கு ஒரு விவசாயி ஒரே நாள்ல உத்வேகமா உழைச்சு அடுத்த நாளே அறுவடை செஞ்சிட முடியாது இல்லையா?
முடியாது. அவர் தினமும் உழைக்கணும்.
ஆமா, அவர் தினமும் கொஞ்சம் கொஞ்சமா உழைக்கணும், விதைக்கணும், தண்ணி பாய்ச்சணும், களை எடுக்கணும். அந்த அன்றாட கொள்கைகள் தான் பெரிய விளைச்சலை கொடுக்கும்.
அந்த மைக்ரோ ஷிஃப்ட்ஸ், அதாவது சின்ன சின்ன மாற்றங்கள் பத்தியும் புத்தகம் சொல்லுது இல்லையா?
ஆமா, அதுதான் இந்த கழுத்தோட மையம். நாம ஒரே நாள்ல மலைய புரட்டி போட முயற்சி பண்ணி தோத்து போறோம். ஆனா ஒரு பைசா தினமும் இரட்டிப்பானா முப்பது நாள்ல அது பல கோடிகளை எட்டுன்னு சொல்ற கூட்டு வட்டி கணக்கு மாதிரி, நாம தினமும் செய்யற சின்ன சின்ன நல்ல பழக்கங்கள், அதாவது ஒரு ஒரு சதவீதம் முன்னேற்றம், காலப்போக்குல நம்ம வாழ்க்கையே மாத்திரும். தினமும் பதினஞ்சு நிமிஷம் புத்தகம் படிக்கிறது, தினமும் பத்து நிமிஷம் தியானம் பண்றது, இப்படி சின்ன சின்னதா ஆரம்பிக்கிற கொள்கைகள் தான் நீங்க கற்பனை பண்ணி பார்க்க முடியாத ஒரு எதிர்காலத்தை உருவாக்கும்.
அப்போ இந்த முழு உரையாடல் இருந்தும் நீங்க எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இதுதான். உங்க வாழ்க்கையில வர பெரிய தடைகள் வெளியே இருந்து வரல, அந்த தடையே நீங்க தான். சுயநாசங்கிறது உங்களோட ஆழ்மன தேவைகள் சரியா பூர்த்தி செய்யப்படாததோட ஒரு அறிகுறி. உங்க கோவம், பொறாம, வருத்தம் எல்லாம் எதிரிகள் இல்ல, உங்க காயங்களை காட்டும் வழிகாட்டிகள்.
குணமடைதல்ங்கிறது பழைய நிலைக்கு திரும்புவது அல்ல, காயங்களிலிருந்து கற்றுக்கொண்டு புதிய வலிமையான ஒருவராக உங்களை உருவாக்குவது. இறுதியா இதை அடைய உத்வேகத்தை நம்பாம தினமும் சின்ன சின்னதா நீங்க கடைபிடிக்கிற கொள்கைகள் தான் உங்க எதிர்காலத்தை வடிவமைக்கும்.
அருமையா சொன்னீங்க. இந்த ஆழமான பார்வைக்கு நன்றி.
இறுதியாக உங்களுக்கான ஒரு சிந்தனை. இந்த புத்தகம் சொல்கிறது, முடிவில் நீங்கள் வெல்ல வேண்டியது மலையை அல்ல, உங்களைத்தான். நாம எல்லோருமே நம்ம வாழ்க்கையில அடுத்ததா ஏற வேண்டிய மலை எதுன்னு தேடிக்கிட்டு இருக்கோம். அடுத்த வேலை, அடுத்த இலக்கு, அடுத்த உறவுன்னு. ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் அடுத்ததாக ஏற வேண்டிய மலை எது என்று சிந்திப்பதை விட அந்த மலையை ஏறுவதற்கு நீங்கள் எப்படிப்பட்டவராக மாற வேண்டும் என்று சிந்தித்தால் என்ன? உங்கள் கவனம் மலையின் மீது இருப்பதை விட மலை ஏறும் உங்கள் மீது இருக்கும்போது இந்த உலகத்தில் எந்த மலையையும் உங்களால் கடக்க முடியும்.